அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். 2015 ஆடி அமாவாசை அன்று ஞானி பிருந்தாவனர் Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள 0091 94433 99023 0091 94433399023 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்று சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது குரு யார்? ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. சித்தர்கள் யாரை குரு என்று சொல்கின்றார்கள் என்பதை பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். குரு யார் என்றே தெரியாமல் பல போலி குருக்களை நம்பி வாழ்க்கையை துளைத்த ஆன்மீக அன்பர்கள் எண்ணற்ற நபர்கள். குரு யார் அப்படிங்கும்போது எங்களிடம் சொல்கின்றார்கள், ஐயா இன்று கலியுகத்தில் இருக்கின்றோமே, எப்படிங்க உண்மையான குருவை நாங்கள் கண்டுபிடிப்பது அப்படியெல்லாம் எண்ணற்ற நபர்கள் கேட்கின்றார்கள். போலியானவர்கள் தானே அதிகமாக இருக்கின்றார்கள், நாங்கள் எப்படி குருபிரானை அடைவது? ஐயா இன்றைய காலகட்டங்கள் இல்லைங்க, திருமூலர் காலத்திலேயே போலி குருமகான்கள் இருந்து வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு பாடலை உங்களுக்கு ஆதாரமாக சொல்கின்றோம். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர் என்று லட்சணத்தை சொல்கின்றார் பாருங்க. உங்களோட குருடுன்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை கடந்து உங்களுக்குள் செல்வதற்கு யார் ஒருவர் உங்களுடைய கண்ணை திறந்து வைக்கின்றார்களோ அவங்க தான் குரு. அப்படி இல்லாத மற்றவங்கெல்லாம் போலியானவர்கள் அப்படிங்கிறத இந்த பாடல்லேருந்து நீங்கள் ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். அப்போ குருபிரான் யார், அவர்களின் வேலை என்ன, எதற்கு உங்களுக்கு குருவாக வர வேண்டும், ரொம்ப தெளிவாக இந்த விஷயத்தை புரிஞ்சுங்க. எந்த ஒரு யோக சாதனையின் மூலமாவது மனதை கடத்தலோ மனதை அழித்தலோ, மனம் இல்லாத நிலை, உரைமனம் கடந்த நிலை, அந்த நிலைக்கு யார் ஒருவர் வழிகாட்டி நான் யார் என்கின்ற கேள்விக்கு உங்களுக்கு அனுபவமாக விளங்குவதற்கு எதை ஒருவர் உபதேசிக்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் குரு. வேறு யாரும் குரு கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது, உங்கள் அஸ்ட்ராலஜி ஸ்கோப்பில் என்ன ப்ராப்ளம், இதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்கிறவங்க இவங்கெல்லாம் குரு கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு சில சித்திகள் பெற்றிருக்க, ஒரு சில யோகங்களை புரிந்து சில சித்திகள் பெற்றிருக்க ஒரு சாமியாருங்க. அதுக்கும் வலிமையும் தவமும் வேண்டும். அவர்களை நாங்கள் குறைவாக சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் எல்லாரும் குருவாகிவிட முடியுமா? எல்லாரும் தான் படிக்கிறாங்க, எம்எஸ்சி பிஎட்டு எம்ஏ பிஎட்டுன்னு எல்லாரும் ஆசிரியர் ஆகிட முடியுதா? அதற்கென்று ஒரு தனித்தேர்வு வச்சுருக்காங்க. அதில் போய் எழுதி பாஸ் பண்ணணும். படிச்சு தானே இருக்காங்க எம்எஸ்சி பிஎட்டு எம்ஏ பிஎட்டுன்னு. பிஎட்டு முடித்தவங்க உடனே வாத்தியார் வேலைக்கு விட்டுறாங்களா? சிந்திச்சு பாருங்க. நம்ம வாழுகின்ற இந்த முறைகளே இப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்துல எல்லா ஆன்மாக்களுக்கும் உபதேசம் பண்ணணும்னா அதுக்குன்னு சம் குவாலிட்டி இருக்கு இல்லைங்களா? அந்த குவாலிட்டியை யார் பெறுகின்றார்களோ, என்ன அந்த குவாலிட்டி? உங்களுக்கு நான் யார், அந்த மனம் அற்ற நிலையில் உங்களின் சுயத்தை, உங்களுடைய சுய இருப்பு நிலையை யார் ஒருவர் காட்டுகின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் குரு. வேற யாரையும் குருன்னு நினைக்காதீங்க. அப்படி குருன்னு நினைச்சு பல காலங்கள் அலைந்து திரிந்து வீணானவர்கள் கோடான கோடி பேர். இந்த இடத்துல தான் அழகா சிவவாக்கியர் அற்புதமா சொன்ன, மீண்டும் இதை உங்களுக்கு உரைக்கின்றேன் இந்த ஒரு பாடலை. ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கால் கோடி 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 என் நிறந்த கோடியே. போலி குருக்களிடம் சிக்கி உங்களுக்குள் உட்கலந்திருக்க ஜோதியை பார்க்க முடியாமல் சிக்கி தடுமாறி, இதுதான் தியானமா, இதுதான் தவமா, எதுவுமே தெரியாம, இதுக்கு என்ன யோக சாதனை என்று தெரியாமல், முதல்ல தியானம் தவம்னா என்னன்னே தெரியாது, அது ஒரு சப்ஜெக்ட்.
அதன் பின்பு ஏதோ கொஞ்சம் நஞ்சம் அறிஞ்சவங்களும் போலியானவர்களிடம் மாட்டி தன்னுடைய பணம், நேரம், காலத்தை எல்லாத்தையும் விரயம் செஞ்சு இந்த ஆயிலையே அழிச்சிடுறாங்க. அதோட ஒரு விளைவாக தான் நாங்கள் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு. அப்படிலாம் செய்யாதீங்க. உண்மையான குருவின் லட்சணத்தை இன்னொரு முறை குணகுடி மஸ்தான் சாஹிபு அவர்கள் சொல்வதையும் கேளுங்கள். சாஸ்திர வேதம் சதகோடி கற்றாலும் சமய நெறியினில் ஆச்சாரம் பெற்றாலும் பாத்திரம் ஏந்தி புறத்தில் அலைந்தாலும் பாவனையாலே உடல் உள்ளம் இளைத்தாலும் மாத்திர ஏனும் யமன் வரும்போது மற்றொன்று உதவாது உதவாது சூத்திரமாகிய தோணிகவிலும் முன் சுக்கானை நேர்படுத்திக்க நம்மே சொன்னேன். சூத்திர பாவை கயிறற்று வீழும் முன் சூச்சம கயிற்றினை பாரடா, அதி சூச்சம கயிற்றினை பாரடா. சாஸ்திரத்தையோ வேதத்தையோ உங்களுக்கு உபதேசிப்பவன் குரு அல்ல. அதெல்லாம் கடந்து இந்த சூத்திரமாகிய அந்த தோணி கவிழும் முன், இந்த உடலிலிருந்து உயிர் செல்லும் முன் உங்களுடைய சுக்கானை நேர்படுத்தும் வித்தை எவன் ஒருவன் கற்றுக் கொடுக்கின்றானோ அவன்தான் உண்மையான குரு. உணர்ந்து கொள்ளுங்கள். இதன் பின்பு போடிகளிடம் சென்று உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய காலத்தையும் உங்களுடைய பணத்தையும் விரயம் செய்யாதீர்கள். அடுத்து நம்ம அன்பர்கள் கேட்கிற மிக முக்கியமான கேள்வி, ஐயா நாங்கள் எப்படி உண்மை குருவை தேடி கண்டுபிடிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறீங்க. ஐயா, எக்காலத்திலையும் எந்த ஒரு சிஷ்யனும் ஒரு குருவை கண்டுபிடித்ததாக இதுவரை சரித்திரம் அல்ல. இந்த காலத்துல போலி குருக்கள் இல்லை, திருமூல நாயனார் காலத்திலேருந்தே வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா காலத்திலையும் போலிகளும் இருக்காங்க, உண்மையானவர்களும் இருக்கின்றார்கள். எந்த காலத்திலும் எந்த ஒரு மாணவரும் ஒரு குருவை தேடி கண்டுபிடித்ததாக சரித்திரமே இதுவரை கிடையாது. ஒரு சின்ன உதாரணம், பரமஹம்ச யோகானந்தர் அவருடைய வாழ்க்கையில் பல காலங்கள் ஹிமாச்சல்ல போய் குருவை தேடி இருக்காரு. ஆனா அவர் வீட்டிலேருந்து 15வது கிலோமீட்டர்ல தான் இருந்தாரு யுக்தேஸ்வர் மகாகுருஜி. யுக்தேஸ்வர் தான் பரமஹம்ச யோகானந்தரை வந்து ஆட்கொண்டாரே தவிர்த்து பரமஹம்ச யோகானந்தர் குருநாதர் யுக்தேஸ்வரரை கண்டுபிடிக்கவில்லை. அப்படித்தான் உங்களுக்கும் நாங்கள் சொல்லுகின்றோம், எந்த ஒரு சிஷ்யனும் குருவை தேர்ந்தெடுத்து கண்டுபிடித்தா சரித்திரம் இல்லை. ஏன்னா அவங்க பெரியாளா நீங்க பெரியாளா? அவர்கள்தான் பெரியாள். அவர்கள் உங்களை தேடிதான் வருவார்கள். எப்போது வருவார்கள்? உங்களுடைய ஊழ்வினை, கர்மம் இதெல்லாம் மனதில் சிக்கிட்டு இருக்கு. இது கிளீன் ஆனதும் கொஞ்சம் உங்களுடைய அகத்துல தூய்மை வந்ததும் உங்களுடைய குருபிரான் உங்களை ஆட்கொள்வார்.